வணக்கம். லண்டன் பாமுகம் மும்மத பாடல் நேரத்துக்குரிய பாடலை தொலைக்காட்சிக்கு குடும்பத்திலிருந்து சிவருபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாழுமோகன் அவர்களே. பக்தி நெறிகொண்டு பாரெல்லாம் இறைவன் நாமத்தை பற்றி கொள்ளும் நிலையாக இன்று கும்பம் வைக்கிறார்கள். அதாவது நவராத்திரி தின ஆரம்பம். அந்த நவராத்திரி தின ஆரம்பத்தில் கல்வி, செல்வம், வீரம் மூன்று சக்திகளுக்கும் கொலுவேற்றி கும்பம் வைத்து கோலாகலமாக கல்வி, செல்வம், வீரம் வேண்டி வழிபடும் நிலையிலே கல்வி தரமும் வீரத்தின் தரமும் செல்வத்தின் தரமும் உயர்ந்து நிற்க அந்த கலைவாணியை நினைத்து உங்களிடம் ஒரு பாடலை தவள விடுகின்றேன். நானே இயற்றி நானே மிட்டமைத்து தருகின்றேன். நன்றி, வணக்கம். கலைவாணியே அருளும் கலைவாணியே எனக்கு அருள்வாயன்றுமே, கலைவாணியே எனக்கு அருள்வாய் என்றுமே, கலைவாணியே எனக்கு அருள்வாய் என்றுமே. நித்திலம் கொளிக்க வைத்தே நிம்மதிதான் தந்தே, நித்திலம் கொளிக்க வைத்தே நிம்மதிதான் தந்தே, உண்மையாய் வாழ குறைவிடம் நீயும் அம்மா, உண்மையாய் வாழ உறைவிடம் நீயும் அம்மா கலைவாணியே. சக்திக்குள் சக்தியே சர்வம் நீயே, சக்திக்குள் சக்தியே சர்வமும் நீயே, சகலகலாவல்லி உன்னையே யான் நாடி, சகலகலாவல்லி உன்னையே நான் பாடி, உண்மையில் உந்தன் வரமும் வேண்டும் அம்மா, இம்மையில் உந்தன் வரமும் வேண்டும் அம்மா. ஈஸ்வரியே நீயும் நலமாய் தாரும் அம்மா. ஈஸ்வரியே நீயும் நலமாய் தாரும் அம்மா. அசைந்த பொருள் நின்றிடவும் நின்ற பொருள் அசைந்திடவும், அசைந்த பொருள் நின்றிடவும் நின்ற பொருள் அசைந்திடவும் உனதருள் தா நம்மா அருள் புரிவாய். நன்றி, வணக்கம்.